திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஸ்ரவன். ஸோ இவர் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்ண தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா மற்றும் அருண் அண்ணன் பசங்க சார்பாக மற்றும் கார்த்திக், ஆகாஷ், பூவரசன், கார்த்திக் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாக முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ ஹரி அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது பாட்டி, அம்மா, அப்பா, இளையராஜா, ஸ்ரீதேவி அவர்கள் சார்பாக மற்றும் கமலேஷ், அனிதா அவர்கள் சார்பாக மற்றும் மதிமித்ரா, சுஜித்ரா மற்றும் தியாஷினி அண்ட் அருண் அண்ணன் பசங்க சார்பாக மற்றும் கார்த்திக், ஆகாஷ், பூவர்ஷன், கார்த்திக் மற்றும் ஆல் நண்பர்கள் பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாக and முக்கியமா ஜிரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா கௌதமன். ஸோ இவங்க மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணனும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போது அவங்க சிஸ்டர் கௌசல்யா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா பாண்டி கிருஷ்ணா. ஸோ இவர் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணனும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ், நண்பர்கள் எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷாய் ஹாஷினி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு செல்வராஜ், அம்மா திருமதி சிந்து மற்றும் கோவிந்தன் அண்ட் மோனிஷா, கவி, அகல்யா, வேல்முருகன், கௌசல்யா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர், ஈரோடு மாநகர மாவட்ட கழக செயலாளர் திரு பாலாஜி அண்ணன் அவர்கள் நல்லாசியுடன் இன்று பிறந்தநாள் காணும் மாற்றுத்திறனாளி அணி நிர்வாகி திரு சிவா அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ற தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் மற்றும் தோழர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக சொன்ன போறது தனது வாழ்வு உழைப்பும் தளபதிக்காக என வாழ்ந்து கொண்டிருக்கும் தளபதி ஈரோடு இந்திரன் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா தேவா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது ஸ்ரீரங்கா மருது பிரதர்ஸ் அண்ட் பவுஸ் ஸ்ட்ரீம்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் கருமண்டம் நண்பர்கள் சார்பாக கட்சி கழக உடன் பிறப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பண்ணா பொன்மயில். ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது பெரியம்மா, பெரியப்பா சாமிநாதன், லீலா அவர்கள் சார்பாக அண்ட் சித்தப்பா சித்தி சந்தோஷ்குமார் தையல் நாயகி அவர்கள் சார்பாக மற்றும் அக்கா திவ்யா தர்ஷினி, அண்ணன் ரித்தீஷ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாக and முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைகுண்டம் வைத்தி அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது தங்கமான தம்பிகள் நவநீதன் மற்றும் அன்பான அண்ணன்கள் பிரவீன்ராஜ் அண்ட் மேஸ்ட்ரோ ஜிம் மணி, செல்வகுமார் மற்றும் அவங்க மாப்பிள்ளை கவின் அண்ட் வன்னியம்மன் பிரதர் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. சரி, என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சிவா அண்ணன் அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது கொல்லிமலை குரூப்ஸ் நண்பர்கள் சார்பாக ஆனந்த், சிவா, தினேஷ், நவீன், தயா அண்ட் சாரதி, சங்கர் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. So இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம அம்மாவுக்கு விஷ் பண்ணதை அவங்க கணவர் திரு அடைக்கலம் அவர்கள் சார்பாக அவங்க சன் அஜி, சுஜி மற்றும் மருமகள் லிபியா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.